கடல் பற்றிய கவிதை. கடவுளின் அற்புத படைப்பே, கவிஞர்களை வசீகரிக்கும் பேரழகியே, பூமி தாயின் தாகத்தை தீர்ப்பவளே, உயிர்வாழ் இனங்களுக்கு உணவளிப்பவளே, மீன்கள் விளையாடும் விளையாட்டுக் களம் நீ, கப்பல்களை சுமந்து செல்லும் சுமை தாங்கி நீ, காதலர்களை மகிழ்விக்கும் கடற்கரை நீ, அழகும் இளமையும் கலந்த அற்புதம் நீ, முத்தும் பவளமும் தருபவளே, சங்கும் மணலும் கொண்டவளே, எண்ணெயும் கனிமங்களும் நிறைந்தவளே, மீன்களும் மூலிகைகளும் அளிப்பவளே, மீனவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறாய், சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கிறாய், கூதிர் காற்றால் மெய்சிலிர்க்க வைக்கிறாய், கதிரவனின் உதயத்தால் தங்கமாய் ஜொலிக்கிறாய். நீ சினம் கொண்டால் கரையை மோதுகிறாய், சீற்றம் கொண்டால் சுனாமி ஆகிறாய், ஆழ்கடல் மௌனத்தால் உயிர்களை காக்கிறாய், ஆர்ப்பரிக்கும் அலைகளால் பாதம் தழுவுகிறாய். படைத்தவன் இறைவன், ரசித்தவன் மனிதன். உன்னை ஆழி என்றும் அழைப்பர், அழுவம் என்றும் அழைப்பர். கடலை பாதுகாப்போம், கழிவுகள் வீசுவதை தவிர்ப்போம். நன்றி.